தனுசு ராசி நபர்களுக்கு 2025 செப்டம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் செவ்வாய் யோக கிரகம், செவ்வாய் ஒரு லாப இடத்துல இருக்குது. பொதுவாக லாப இடத்துல வரக்கூடிய கிரகங்கள் நன்மைகளை கண்டிப்பாக செய்த தீரும், அந்த கிரகத்துடைய வலுவுக்கு ஏற்ப. அதே அந்த கிரகம் வந்து ராசிக்கும் ராசிநாதனுக்கும் ஓரளவுக்கு நல்ல ஆதிபத்தியம், நட்பு, இந்த மாதிரியான கணக்கில் இருந்துச்சுன்னா அது அப்படியே கண்டிப்பாக அவரவர் ஜாதகத்துக்கு ஏற்ப ஒரு லாபமோ ரெண்டு லாபமோ கூடுதலாகவே கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் செவ்வாய் யோகரகமாக இருந்து தனுசு ராசிக்கு இந்த லாப இடத்துடன் சம்மந்தப்படுது. இந்த லாப இடங்கிறது சுக்கிரனோட வீடாக இருக்குது, துலாம். அடுத்த ஒரு சூழ்நிலையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன் இந்த மாத அமைப்பில் உச்சமாக போகுது. புதன் தனுசு ராசி நபர்களுக்கு புதன் ஒரு உச்ச லெவலுக்கு வரப்போகுது. ஸோ புதன் உச்சமாக வருது, நிச்சயமாக ஒரு சுபகிரகமாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே தனுசு ராசிக்கு அடிப்படை பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு கிரகம் தான் புதன். பொதுவாக தனுசு ராசி நபர்கள் ஒரு மேம்போக்காகவே எல்லாத்தையும் அணுகிட்டு போயிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு இந்த அடிமட்ட லெவலில் உள்ள பிரச்சனைகள் அவ்வளோதான் புரிய வராது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன விஷயத்துலலாம் அவங்க போய் தலையிட மாட்டாங்க. சின்ன சின்ன விஷயத்தையும் சரி செய்ய மாட்டாங்க. பெரிய விஷயம் எதுவாக இருந்தாலும் சமாளிச்சிருவாங்க. பெரிய விஷயத்தெல்லாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ சின்ன விஷயத்தில் அவங்க போய் மாட்டிப்பாங்க. இது தனுசு ராசி நபர்களுடைய ஒரு மைனஸாக கூட வச்சுக்கலாம். ஸோ அந்த சின்ன விஷயத்தில் இது வரைக்கும் மாட்டிக்கிட்டு இருந்தாலோ, தற்சமய சமீபத்திய பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு இருந்தாலும் அந்த புதன் வந்து இப்போதைக்கு உச்சமாக வருது. அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு கை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ புதன் உச்சமாக போகுது. அடுத்ததாக சுக்கிரன், மிக முக்கியமாக சுக்கிரன் வந்து ராசிக்கு எகெயின்ஸான கிரகம். அந்த கிரகம் வந்து கடகம், அடுத்தது வந்து சிம்ம வீடு, அப்படியே வந்து இந்த பக்கம் ட்ராவல் ஆக போகுது. இந்த இறக்கமானது சுக்கிரனுடைய பலகீன அமைப்புகளாக மாறுது. அப்போ தனுசு ராசி நபர்களுடைய கை வந்து ஓங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் சில நல்ல கொடுப்பனைகளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஜோதிட ரீதியாக, அஸ்ட்ராலஜி ரீதியாக கிரகத்தோட நகர்வை வச்சு நம்ம ஒரு கணிப்பு கொடுக்குறோம். இந்த ஜோதிடத்தை அவரவர் லெவலுக்கு ஏற்ப ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு நேரம், இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து சாதகமாக இருக்குது பாதகமாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான சில முயற்சிகள் தேவை, வாழ்க்கைக்கு தேவையான சில முயற்சிகளை எடுத்து முன்னேறுவதற்கு ஜோதிடம் ஒரு வழிகாட்டி, ஒரு கைட்னஸ் தான். இதில் ஜோதிடப்படி கிரகங்களை அப்படியே வீட்டு வாசல்லையே கொண்டாந்து எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொட்டிடும். சுக்கிரனா ஒரு பெரிய பண மூட்டையை கொண்டாந்து வாசலில் வச்சுட்டு போயிடும். சூரியனா அது ஒரு தேவைகளை கருதி ஒரு பதவியை கொண்டாந்து வாசலில் வச்சுட்டு போயிடும். அப்படிங்கிற மாதிரியான தன்மைகள்லாம் புரிஞ்சுக்கிறது சரியான மனநிலைமை இருக்காது. ஆக கிரகங்கள் இப்படி தான் மேலே இருந்து ஒரு மனிதனுக்கு தேவையான சம்மந்தப்பட்ட ராசி நபர்களுக்கு ஒரு ஆக்டிவேஷனை கொடுக்கும். சம்மந்தப்பட்ட நபர், சம்மந்தப்பட்ட ராசி நபர்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் போகக்கூடாது, இந்த பக்கம் போகலாம், இப்படி போகலாம், இப்படி செய்யக்கூடாது, அப்படி தான் செய்யணும் அப்படின்னு ஒரு ஃபார்மேட்டை நீங்களே கிரியேட் பண்ணிட்டு அதன்படி ஒரு வாழ்க்கையை செலுத்தி அதில் அதன் மூலியமான நன்மைகளை பெற்று தீமைகளை வந்து அகற்றி வச்சுட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு தள்ளி வச்சுட்டு லைஃப்பை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அமைதியாக கொண்டு போகிறது தான் புத்திசாலித்தனம். இதுதான் அஸ்ட்ராலஜி சொல்ல வருது. மாற்று கருத்தாக மாறாக ஒரு சில நபர்கள் ஜோதிட ரீதியாக கிரகங்கள் அது தருது இது தருது அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்கிறீங்களே தவிர எனக்கு எதுவுமே வீட்டு வாசலில் வந்து கொடுக்கலையே, காலைல 6 மணிக்கு கொண்டாந்து கொடுத்தா நான் டக்குன்னு கதவை திறந்து வாங்கி அனுபவிச்சுட்டு ஜோசியம்லாம் உண்மைதான், கிரகங்கள்லாம் வாசல்லையே கொண்டாந்து கொடுத்துட்டு நம்புவேனே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இதெல்லாம் ஜோதிடத்துடைய முரண்பட்ட கருத்துக்களை பிடித்து வாழக்கூடிய நபர்கள் பேசக்கூடிய பேச்சு. ஜோதிடம் அப்படிப்பட்ட ஒரு கலையோ அப்படிப்பட்ட ஒரு இது இல்லை, மனித உணர்வுகளுடன் சம்மந்தப்பட்ட ஒரு ஆக்டிவான ஒரு விஷயம். ஒரு நல்லா ஓடக்கூடிய பைக்கில் பெட்ரோல் போட்டு ஓட்டினா நல்லா ஓடும், வண்டி ஓடும், வண்டி கண்டிஷன்லாம் இருக்குது, பெட்ரோல் மட்டும் போட்டால் ஓடும், நல்லா ஓடும். அதே வண்டியில் டேங்கை ஃபுல் பண்ணி வண்டியில் எதுவுமே சரியில்லை அப்படின்னாக்கா அந்த வண்டி மூவ் ஆகாது. ஸோ அதே மாதிரி தான் ஜாதக ரீதியாக நல்ல ஒரு வாய்ப்புகள், நல்ல ஒரு பளிச்சுன்னு இருக்கக்கூடிய ஜாதகம், நல்ல குடுப்பனை உள்ள ஜாதகத்தோடு பிறக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான கோச்சார கிரக நிலைகள், மாறக்கூடிய கிரக நிலைகள்லாம் பெட்ரோல் மாதிரி தான். அப்பப்போ போட்டு அப்பப்போ வண்டி எந்த அளவுக்கு ஓடுமோ நல்லபடியாக ஓடிட்டு இருக்கும். அதே சுய ஜாதக அமைப்பு சரியில்லாதவர்கள், வண்டியில் எதுவுமே சரியில்லாமல் கிரக நகர் கோச்சாரத்தில் மட்டும் டேங்க் மட்டும் ஃபுல்லாகி இருக்கும்பொழுது வண்டி நகராது. சம்மந்தப்பட்டவங்களுக்கு வண்டி தான் இருக்கே ஏன் ஓட மாட்டுது அப்படிம்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்கிங்க. செவ்வாய் 11ல் வர்றதுனால செவ்வாய்ங்கிற ஒரு கிரகமே ஒரு ஆக்டிவான வீரதீரமான ஒரு கிரகம். அதே சமயம் கட்டடம், பில்டிங்கு, இது மாதிரி ஒரு மண் சார்ந்த விஷயங்கள். பொதுவாக சொல்லப்போனால் மண், சிகப்பு நிற பொருள், மோட்டார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிஷினு, இந்த எம்என்சி மிஷின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மிஷினரி, ஆட்டோமேட்டிக் மிஷினு. அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா டச்சு பண்ணி ஓட வைக்கக்கூடிய மிஷினு, ஜேசிபி, இந்த மாதிரி என்னென்னமோ மிஷின் ஐட்டங்கள், இந்த மாதிரியான கனரக அமைப்புகள், இது எல்லாத்தையும் ஒரு ஒருங்கிணைந்த ஒரு கிரகம் தான் செவ்வாய். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபீல்டு ஒர்க்கை குறிக்கக்கூடிய கிரகம் 11ல் வருது. இந்த லைனில் இருக்கக்கூடிய இதனை பேஸ் பண்ணி ஒரு வாழ்வாதாரத்தில் இருக்கிறாங்க. இதை சம்மந்தப்பட்டு ஒரு ஆட்டோமொபைல்ஸ் லைனில் இருக்கிறாங்க, ஒரு ஸ்பேர் பார்ட் கடையில் இருக்காங்க, மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரியில் இருக்கிறாங்க. இதை அப்படியே பேஸ் பண்ணி ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக இருக்காங்க. ரியல் எஸ்டேட்டு ஒரு முதலாளியாக இருக்கலாம், நீங்கள் ப்ரொமோட்டர்ஸாக இருக்கலாம், இல்லை புரோக்கராக இருக்கலாம், இல்லை அதில் ஒரு எக்ஸிக்யூட்டிவாக ஒரு 10,000 ரூபாய்க்கு வேலையில் கூட இருக்கலாம். இந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது இல்லையா? ஸோ இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயோட விஷயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசி நபர்களுக்கும் இந்த மாத அமைப்பு வந்து ஒரு லாபமான ஒரு மாதமாக இருக்கும். நல்ல வரவுகள், பரவாயில்ல, போன மாதத்தோட இந்த மாதம் கொஞ்சம் பெட்டராக இருக்குது, இந்த லைனில் இருக்குது, கிடைக்குமா கிடைக்காதுன்னு இருந்தால் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரியான இந்த மாதிரி விஷயங்கள். ஆர்கிடெக்சர், யூனிஃபார்ம் போட்ட சர்வீஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செக்யூரிட்டியிலேருந்து, காவல் அமைப்புலேருந்து, மருத்துவத்துறையிலேருந்து எல்லா விஷயங்களுமே செவ்வாய் தான் குறிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே செவ்வாய் முதன்மையாக தனுசு ராசி நபர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலமான ஒரு சூழ்நிலையாக அமையப்போகுது. வீணாக போகாது. தொடர் நஷ்டத்திற்கு விஷயங்கள் முற்றுப்புள்ளி. உடல் ஆரோக்கிய அமைப்புகள் நல்லா இருக்கும், மருத்துவ செலவு குறையும். கடன் பிரச்சனைகளை ஒரு பெரிய கடன் பிரச்சனை, ஒரு 100% கடன் போட்டு வாட்டிட்டுங்கன்னா ஒரு முக்கால்வாசி கடன் அடைக்கக்கூடியதுக்கான சாத்தியக்கூறுகள், புரியுதுங்களா? ஒரு முக்கால்வாசி கடனை அப்படியே முடியுமா முடியாதா, மீண்டு வருவனா, தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய, புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி நபர்களுக்கு அந்த முக்கால்வாசி கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஒரு வழி இதெல்லாம் வந்து கண்டிப்பாக செவ்வாய் வந்து 11 வர்றதுனால கிடைக்க போகுது. இதுக்கேற்ற மாதிரியான ஒரு பயணத்தையும் ஒரு மூமெண்ட்டையும் நீங்கள் வச்சுக்கணும். ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா டக்குன்னு போய் பிக்கப் பண்ணணும், ஒரு இடத்துல போய் நிற்கணும், ஒரு இடத்துல ஒருத்தவங்கள்ட்ட ஹெல்ப்பு கேட்கணும், இந்த நேரத்தில் ரெக்கமெண்டேஷன் போகணும், அலையணும், பார்க்கணும். இதெல்லாம் பண்ணால் தான் கொஞ்சம் உழைப்பு கொஞ்சம் ஹெவியாக போட்டால் தான் இந்த பலன்லாம் கொஞ்சம் கூடுதலாக உங்களுக்கு வரும். அதே போல் புதன் உச்சமாக போகுது. நண்பர்களால் இதுக்கு மேற்பட்ட ஆதாயம். இது வரைக்கும் நட்புகள் ஒன்றும் சரியாக கை கொடுத்து உதவலை, நண்பர்கள்ட்டையும் ஒன்றும் இல்லை, நம்மளே யார்ட்டையும் உதவி கேட்க முடியாத கண்டிஷனில் இருந்தோம்.
நம்மளே சரியில்லை, நம்ம கூட சேர்றவங்க இன்னும் சரியில்லாமல் இருக்கிறாங்க, அப்புறம் எங்கே நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பக்கம் மைனஸாக இருந்தால் அது சரியாக போகுது. ஸோ நட்புகள் மூலியமாக சில வரவுகள் தனுசு ராசி நபர்களுக்கு கிடைக்கும். அதே போல் சின்ன சின்ன பிரச்சனை, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வாழ்வாதாரத்தில் குத்தல் குடைச்சலாக இருந்துச்சுன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். அதே போல் தொழில் ரீதியாக சில டெவலப்மெண்ட் கிடைக்கும் தனுசு ராசி நபர்களுக்கு. புதன் வந்து பலதரப்பட்ட புதுமையான ஒரு கிரகம், பலதரப்பட்ட புதுமையான விஷயத்தை புகுத்தும். பழசை விட புதுசு கை கொடுக்குற மாதிரி தான் உங்களுக்கு புதன் எப்போதுமே செய்யும். ஸோ உங்களோட வாழ்வாதாரத்தில் புதுமையான புதுசாக நியூ என்ட்ரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த காலகட்டத்தில் அறிமுகப்படுத்தும் புதன். அதை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கிட்டு, ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக ஏற்றுக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் களம் இறங்கலாம் அந்த புதுமையான விஷயங்கள். ஸோ அதை ஒரே மாதிரியாக கிளாசிக்காக பழசாக பிடிச்சி தூங்கிட்டு இருக்குன்னு அவசியம் இல்லை. புதிய விஷயங்கள் மூலியமாக புதன் வந்து உங்களுக்கு உச்ச லெவலுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது ஒரு நல்ல ஒரு சொல்லிக்கிற மாதிரி உங்களுக்கான கௌரவம், அந்தஸ்து, மரியாதை. இந்த 10ஆம் அதிபதி வந்தாலே கெத்து தான். ஸோ கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இந்த மாதிரி விஷயத்தில் புதன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. சுக்கிரன் டவுன் அமைப்பில் வர்றதுனால தடை, நெருக்கடி, பஞ்சாயத்து, லேடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாமே கொஞ்சம் சால்வ் ஆகுது. குடுக்கல் வாங்கல் இது எல்லாமே கொஞ்சம் சால்வ் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம்.